வணக்கம் நண்பர்களே, இன்று நமக்கு ஒரு மர்மமும் காதலும் கலந்த ஒரு பயணம் செய்ய போகிறோம். என்ன பயணம்? MohiniTheevu. MohiniTheevu என்ற பெயரால் புகழ்பெற்ற கல்கியின் காவியத்தை நாம் முழுவதுமாக இன்று கேட்கப் போகிறோம். இது ஒரு அற்புதமான காதல் கதை. இதில் கடல், தீவு, முகினி எனும் பெண், மறைமுகங்கள், அதனுடைய உண்மைகள் எல்லாவற்றையும் நாம் இந்த கதையின் மூலமாக பயணிக்கப் போகிறோம். உலகில் இருதயத்தில் நோக்கிய காலம் அது. அது இரண்டாம் உலகப் போரின் காலமாகும். பர்மாவிலிருந்து நாடு திரும்பும் வழியில் கதையின் நாயகன் கவிராயர் பாஸ்கர் கவிராயர் ஒரு கப்பலில் பயணம் செய்கிறார். அந்த பயணம் சாதாரணமாக இருக்கும் என்று நினைத்தார். ஆனால் கடல் அலைகள் அவனுக்கு மற்றொரு உலகம் காட்டியது. கடல் சூறாவளிகள், காதல் காற்றின் தாக்கம், கப்பல் தத்தளித்து செல்லும் கொடுமைகள், இறுதியில் ஒரு பெரும் விபத்து. கப்பல் தகர்ந்து பலர் உயிரிழந்து சிலர் கடல் மீது துரண்டு போனார்கள். கவிராயர் உயிர் பிழைத்தவர் இடம் தெரியாத ஒரு தீவின் அடியில் விழுகிறார். ஆழ்ந்த காற்றின் அடிப்பில் அந்த தீவு முழுமையான அமைதியோடும் சிறிது ஆபத்தோடும் நின்று கிடந்தது. ஆனால் அது ஒரு சாதாரண தீவு அல்ல. MohiniTheevu என்று அழைக்கப்படும் அந்த இடம் உயிர் புகுந்த நடமாடல் இல்லை போல் தோன்றினாலும் ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண் இருவருமே அதில் வாழ்கிறார்கள் என்று கவிராயர் கண்டு ஆச்சரியமடைந்தார். அவர்கள் தமிழ் மொழியில் பேசுகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் யார்? எவ்வாறு அந்த தீவுக்கு வந்தார்கள்? இதன் பின்னணி என்ன? இதுதான் நம் கதையின் மூல விசாரணை. முகினி அழகும் மர்மமும் ஒரே நிழலாக காட்சியளிக்கிறார். அவள் பார்வை மயக்கம் போல் அனைவரையும் ஈர்க்கிறது. அவள் சொல்கின்ற ஒவ்வொரு சொற்கள் பழமையான வரலாறுகள், மறைக்கப்பட்ட உண்மைகள். நாமும் கேள்விகள் வெட்டி கொண்டே செல்லும் பொழுது அந்த ஆண், அவர் பெயர் சிற்பி, தேவேந்திர சிற்பி, அவருடைய கதைகள், அவளின் உரைகள் அனைத்தும் நம் கவனத்தை ஈர்க்கின்றன. பிற்பகுதியில் சில காட்சிகள், நிலா வெளிச்சம், மழை, மறை சரகுகள் காட்சிப்படுத்தும் கதை உணர்ச்சியை மேலும் உயர்த்தும். கதையின் நடுக்கட்டத்தில் கவிராயர், சிற்பி, முகனி இவர்கள் மோதும் உள்ளார்ந்த உணர்ச்சிகளின் ஸ்பரிசங்களை தொடங்குகின்றன. முகினி அந்த ஆணுக்கு பாசம் காட்டுமா அல்லது அதை மர்மத்தால் மறைக்குமா? சர்ப்பி அவனுடைய வரலாறு, அவர் கூறும் கதைகள் அவள் வாழ்க்கையில் எவ்வாறு இடம்பெறும்? மூவருக்கும் இடையில் உருவாகும் நற்சமயங்கள், சந்தேகங்கள் காதலின் தீவுக்கு அடியில் வழிகாட்டுமா அல்லது அதே நேரத்தில் அது ஒரு அபாயமா? இந்த தொடர்பு கதைக்கு மையம். இந்த மூன்று நபர்களுக்கிடையில் ஒரு சிக்கலான வலைப்பின்னல்கள் உருவாகின்றன. மறைமுகங்கள் வெளிக்கூறும் யார் உண்மையில் முகினி? சர்ப்பியின் கடைசி காலங்கள், மறைந்த வரலாறு, அவளுடைய மொழிகள், அவை அனைத்தும் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு சிறிய உதயம், நீ உண்மையை அறிய விரும்புகிறாயா என்பதை சொல்வது அவரது வார்த்தைகள். அதே நேரத்தில் ஒரு அயல் நபர் தீவிற்கு வரும் ஃபோர் ஊர் டாட் முன்னோடி குறிப்பு. அவன் இந்த மர்மத்தில் மேல் அதிக மையம் சேர்க்கிறான். சபிசயமான உண்மைகள் வெளிவரும் பொழுது அவர்கள் அனைவரும் பதற்றத்தில் விழும் நேரம் விடாது வந்தது. சர்ப்பியின் சொல்கையில் ஒரு காலத்தில் இதே பெயரில் ஒரு போர் இராணி புவன மோகினி எனும் சோழ பாண்டிய குடும்பங்களின் இடையிலான காதல் சண்டைகள் அவள் திறப்பு சொல்லும் பொழுது நாம் இன்றும் உண்மையில் வாழும் கதைகளும் 700 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த ஒன்றின் எதிர்பிரதிகள் என்பதை உணர்த்தும் சொல்கள். அதே நேரத்தில் கவிராயர் அவன் பகுதி, அவன் கடந்து வந்த பாதை, அவன் எண்ணிய மாயை என்பதையும் உண்மை என்பதும் ஒன்று என்று உணர ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்தில் அவன் முன்னிலையில் நின்று, நீ யாரோ இந்த தீவு, நான் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தேன், ஆனால் என் சொற்களே எனது விடுதலை என்று அவள் சொல்வாள். இது கதையின் உச்சி உண்மைகள் வெளிக்கூறும் நேரம். கதையின் முடிவில் நேர்த்தியான திருப்பம். முகினியின் ஒற்றை சொற்கள், அவள் மாறாத மன திடமுள்ள உண்மை, மாயை என்றால் அது எப்பொழுதும் மரணமில்லா சதி என்று சொல்லும் வார்த்தைகள். கவிராயர் தனது பயணத்தில் அந்த தீவுக்கு வந்தவன், ஆனால் மீண்டும் தலை நிரூபிக்க முடியாத ஒரு தன்மை. நான் அறிந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த தீவு, அந்த மக்கள், அந்த உண்மைகள் எல்லாம் கதைகளின் வெளிப்பாடுதான். இதுதான் MohiniTheevu. நீங்கள் இவ்விதமான கதைகளை விரும்பினால் கீழே லைக், கமெண்ட் செய்யுங்கள். நன்றிகள் பல.